மன்னார் மாவட்டத்தில் மிக முக்கியமாக பேசப்படுகின்ற பேசு பொருளாக இருப்பது காற்றாலை மின்சக்தி திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள். இந்த ஆர்ப்பாட்டம், இந்த கவன ஈர்ப்பு, இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு பின்னால் யார் யாரெல்லாம் செயற்படுகிறார்கள், அது நல்லதா கெட்டதா, இந்த மாதிரியான வாத பிரதிவாதங்கள் போய்கொண்டிருக்கும் நிலையில் இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு தெரியும், கடந்த திங்கட்கிழமை ஒரு பாரிய மன்னார் மாவட்ட ரீதியிலான ஒரு கவன ஈர்ப்பு இடம்பெற்றது. பல பேரும் பல தரப்பினரும் பங்கு தந்தையர்கள், பொதுமக்கள், நலன் விரும்பிகள், இந்த பிரச்சனையை எதிர்க்கின்றவர்கள் என்று சொல்லி பல்வேறுபட்ட தரப்பினரும் இதில் கலந்து கொண்டார்கள். எனவே அந்த கலந்து கொண்டதற்கு பிற்பாடு நிறைய விண்ணப்பங்கள் மக்களால் அரச தரப்புக்கு வந்து கையளிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு இந்த காற்றாலை மின்சக்தி திட்டம் வேண்டாம், இலங்கையை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ இடங்கள் இருக்கிறது இந்த மின்சக்தி உற்பத்திகளை வந்து செய்து கொள்வதற்கு. ஆனால் இலங்கையில் மிகச்சிறிய இடம் இந்த மன்னார் தீவு. இந்த மன்னார் தீவை எல்லோரும் குறி வைப்பதற்கான காரணம் என்ன என்றால், மன்னாரில் இருக்கிற கனிய வளங்களை எப்படியாவது உறிஞ்சி எடுத்து விட வேண்டும் என்று சொல்லி பல வெளிநாடுகள் முயற்சி செய்கின்றன. அந்த வெளிநாடுகளுடைய தூண்டுதலின் பேரில் அவர்களுக்கு மன்னாரை தாரை வார்த்து கொடுக்கின்ற ஒரு முயற்சியாகவே இந்த காற்றாலை செயற்திட்டமும் முன்னெடுக்கப்படுகிறது என்று சொல்லி மக்கள் தரப்பிலிருந்து குற்றம் சுமத்தப்படுகிறது. எனவே இது ஒரு நியாயமான கோரிக்கை, இதைக்கு செவிசாய்க்கவே வேண்டும் அரசாங்கம். எந்த ஒரு வழியிலும் இந்த காற்றாலை செயற்திட்டம் மன்னாரில் வந்து இடம்பெற்று விடக்கூடாது அல்லது செயற்படுத்தி விடக்கூடாது, ஆரம்பிக்கப்படக்கூடாது என்று சொல்லி மிகப்பெரிய போர்க்கொடி தூக்கப்பட்டிருக்கிற நேரத்தில் இன்னும் ஒரு சம்பவம் இங்கே இந்த ஆர்ப்பாட்டக்காரர்களுடைய அந்த கவன ஈர்ப்புக்கு ஒரு சறுக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். நேற்றைய தினம் பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டவர்கள் மன்னார் நகர பகுதியில் சுவரொட்டிகளை ஒட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். அதில் மன்னாருக்கு காற்றாலை மின்சக்தி திட்டமானது வேண்டும், என்ன நடந்தாலும் அரசு இந்த திட்டத்தை கைவிடக்கூடாது, அரசாங்கமே மன்னாருக்கு காற்றாலை மின்சக்தி திட்டத்தை எந்த தாமதமுமின்றி செய்து கொடு என்கின்ற பல்வேறுபட்ட கோரிக்கைகள் அடங்கிய வாசகங்கள் அந்த சுவரொட்டிகளில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமில்லாமல் இந்த பேருந்துகளில் வந்தவர்கள் குடி போதையிலும் போதைப் பொருட்களை பாவித்தவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். ஏற்கனவே மன்னாரில் இந்த காற்றாலை மின்சக்தி திட்டம் வேண்டாம் என்று சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுகின்றவர்களோடு புதிதாக வந்து வேண்டும் என்று அடம் பிடிக்கின்றவர்கள் வாத பிரதிவாதங்களிலும் கைகலப்பிலும் சச்சரவுகளிலும் சண்டைகளிலும் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. எனவே அந்த நேரத்தில் மன்னார் நகரவாசிகளால் குறித்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வந்தவர்கள் பிடிக்கப்பட்டு காணொலிகள் மூலமாக வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்கிறது. அதில் சொல்லப்படுகிறது, வந்த இளைஞர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, மல்லாவியில் இருந்து நாங்கள் அழைத்து வரப்பட்டிருந்தோம், எங்களுக்கு மதிய உணவும் ஆயிரம் ரூபாய் பணமும் தருவதாக சொல்லியே எங்களை இங்கே அழைத்து வந்தார்கள். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு எதிர்ப்பு வெளியிடுவதற்காக நாங்கள் இங்கே வருகிறோம் என்று சொல்லி ஆரம்பத்தில் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஒரு கலந்துரையாடலில் ஈடுபடுவதற்கு தான் அழைத்து வரப்படுகிறோம் என்றுதான் எங்களுக்கு தெரியும். அதற்காகவே தான் வந்தோம். நாங்கள் இப்படியான ஒரு விஷயத்திற்கு வருவோம் என்று தெரிந்திருந்தால் வந்திருக்கவே மாட்டோம் என்று சொல்லி வாக்குமூலங்களை அந்த வீடியோ காணொலிகளில் கொடுத்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த மன்னாரில் காற்றாலை வேண்டாம் என்று சொல்லி எதிர்க்கின்றவர்களை ஏதாவது செய்து நசுக்க வேண்டும் அல்லது அவர்களுடைய அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து ஒரு எந்த விதமான உப்புச்சப்பும் இல்லாத ஒன்றாக மாற்றிவிட வேண்டும் என்பதற்காக பல்வேறுபட்ட தரப்பினர் இதற்கு பின்னணியில் பணம் விளையாடுகிறது, அரசியல் கட்சிகளினுடைய பல செயற்பாடுகள் விளையாடுகின்றன என்று சொல்லியும் இப்போது சொல்லப்படுகிறது. எனவே யாருடைய திட்டமிட்ட சதி இது என்று சொல்லி தெரியவில்லை. பேருந்துகளில் கூலிக்காக அழைத்து வரப்பட்ட இந்த குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி மன்னாரில் மறுபடியும் இடம்பெறும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது. போலீசார் சிலரை கைது செய்திருப்பதாகவும் உடனடியாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் விசாரணைகளையும் ஆரம்பிப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எது எப்படி இருப்பினும் இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு இன்னும் பாரதூரமான விளைவுகளையும் குழப்பங்களையும் மக்கள் மத்தியில் கொண்டு வந்து விடப்போகிறது என்று சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம்.